கோ-ஆப்டெக்ஸ் விற்பனையை துவக்கி வைத்த கலெக்டர். கோவை மருதம் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி 2024 சிறப்பு 30% தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவங்கி வைத்தார். பட்டு, பருத்தி சேலைகள், ஆடவர் அணியும் ஆயத்த சட்டைகள், சுடிதார் ரகங்கள், ஆர்கானிக் பருத்தி சேலைகள் மற்றும் ஏற்றுமதி தரம் வாய்ந்த ஹோம் பர்னிஷிங் ரகங்கள் ஏராளமான விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
என்னோட பேரு அம்சவேணி, கோ-ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர், கோயம்புத்தூர். தமிழக அரசின் மிகப்பெரிய பெருமைமிகு கூட்டுறவு நிறுவனமான கோ-ஆப்டெக்ஸ் கடந்த 89 வருஷமா தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான புடவைகளையும் நல்ல ஒரு நேர்த்தியான வடிவமைப்புடனும் தரமான கைத்தறி ஆடைகளையும் புடவைகளையும் வாங்கி தன்னோட இந்தியா முழுவதும் இருக்கிற கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனங்கள் மூலமாக, கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மூலமாக விற்பனை செய்து வருகிறது. இதுல வந்து எங்களோட கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனத்தை நாங்க வந்து பெருமையா வந்து சொல்ற ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது என்னன்னா, நம்ம வீவர்ஸ் வந்து ஒரு புடவையை நெய்யறதுக்கு கிட்டத்தட்ட 40,000த்துல இருந்து 50,000 முறையும் ஒரு கையையும் காலையும் அசைக்கிறாங்க. அதை வந்து அவங்க வீவர்ஸை வந்து நம்ம ஹானர் பண்ணணுங்கிறதுக்காக வீவர்ஸ் கார்டு ஒன்று போட்டிருக்கோம். இந்த ஆக்சுவலா இந்த வீவர்ஸ் கார்டுல வந்து எந்த வீவர் வந்து வியூ பண்ணாங்க, எந்த ஏரியால வியூ பண்ணாங்கிறத அவங்களோட போட்டோவோட போடுறது வந்து அவங்க வீவர்ஸை வந்து நம்ம ஹானர் பண்ணும்போது அவங்களுக்கும் அவங்களுடைய தொழிலை வந்து அவங்க நேசிச்சு பண்றதுக்காக நாங்க இதை வீவர்ஸ் கார்டை ரொம்ப காலமா போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம சில்க் ஜரி ஆத்தென்டிசிட்டி கார்டு, இந்த சில்க் ஜரி ஆத்தென்டிசிட்டி கார்டுல வந்து ஆக்சுவலா கோல்டு அண்ட் சில்வரோட வெயிட் என்னங்கிறத போட்டிருக்கோம். இந்த கோல்டு அண்ட் சில்வர் வெயிட் என்னங்கிறது வந்து எந்த தனியார் நிறுவனத்திலையும் யாரும் போடுறது இல்லை. காரணம் என்னன்னா, நாங்க வந்து இதுல இருக்கிற ஜரியும் கோல்டுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த சாரி வந்து நம்ம ஒரு 30-40 இயர்ஸ் ஆனாலுமே அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு நம்மளோட ரீசேல் வேல்யூ இருக்கு. அந்த ரீசேல் வேல்யூக்காகவே வந்து கோப்டெக்ஸ்ல வந்து தரமான பட்டுப்புடவைகளை வந்து வாங்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு இருக்காங்க. அந்த வாடிக்கையாளர்கள் வந்து மேலும் பயன்பெறணுங்கிறதுக்காக மாதாந்திர சிறுசேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு கோ-ஆப்டெக்ஸ். அது கடந்த 20 வருஷங்களா நல்லபடியா போயிட்டு இருக்கு. அதுல வந்து மாதாந்திர சிறுசேமிப்பு திட்டத்துல 11 மாத தவணையை மட்டும் வாடிக்கையாளர்கள் செலுத்தினா போதும். 12வது மாத தவணை வந்து கோ-ஆப்டெக்ஸ் வந்து போனஸா கொடுக்குறாங்க. அந்த 12வது மாத போனஸ் தொகையோட மட்டும் இல்லாம யூஸ்வலா நாங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட்டும் அவங்களுக்கு அவங்க அதோட அவங்க அந்த புடவைகளை வாங்கிக்கலாம். இந்த தீபாவளிக்காக வந்து கோயம்புத்தூர் மண்டலத்துல இருக்க 13 விற்பனை நிலையங்களுக்கு 10 கோடி ரூபாய் விற்பனை குறியீடு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த 10 கோடி ரூபாய் விற்பனை குறியீட்டையும் கண்டிப்பா நாங்க அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கை இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த வருஷத்துல வந்து கோஆப்டெக்ஸ்ல வந்து நிறைய புது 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 வகையான டிசைன்லையும் புதுசா வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் மாத்தி கொண்டு வந்திருக்கோம். நிறைய சாரீஸ்ல ஆகட்டும், பட்டு புடவையிலே ஆகட்டும், காட்டன் புடவைகளே ஆகட்டும், ஏகப்பட்ட டிசைன்ஸ்கள் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால இப்ப வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தள்ளுபடி விற்பனையை, தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை நம்ம பெருமைக்குரிய கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்னைக்கு வந்து மருதம் விற்பனை நிலையத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. மருதம் விற்பனை நிலையத்துக்கு மட்டுமே 3 கோடி ரூபாய் விற்பனை குறியீடு நாங்க நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அதனால வந்து இந்த பெருமை மிக்க கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனத்துல தரமான பட்டுப்புடவைகள் மற்றும் பருத்தி ஆடைகளை வாங்கி வாடிக்கையாளர்கள் பயன்பெறுங்கிறத அன்போட கேட்டுக்கிறேன். Thank you.